பழைய ஜேவிபி நிலைப்பாட்டில் இருக்கின்றவர்கள் அதுக்கு பிறகு தேசிய மக்கள் சக்தியில புதிதாக இணைந்து கொண்டவர்கள் என்று இந்த இவர்களுடைய அந்த தேசிய மக்கள் சக்தி ஜேவிபி என்கின்ற இருவேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக இங்கே சிக்கல்கள் இருக்கின்றன என்கிற விமர்சனம் எழுந்திருந்தது. சம்பந்தமான விடயங்களை எடுத்துக்கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் பேசிய பொழுது ஹரணி அமரசூரிய அவர்கள் சொல்லியிருந்தார், இல்லை இது இந்த நிதி வந்து அரசாங்கத்தினுடைய திரைசேரிக்கு தான் இன்று வரையிலும் சென்று கொண்டிருக்கின்றது, சொல்ற விடயத்துல உண்மை இல்லை என்கிற விஷயத்தை சொல்லியிருந்தார். இதற்கு பிறகு பல விமர்சனங்கள் எழுந்திருந்தன. இந்த வகையில இந்த கட்சிகளை பிளவு ஏற்படுமாக இருந்தால் சில விடயங்களை பெரும்பான்மையை இழக்க நேரிடும். பொழுது ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார், ஆட்சியை தக்க வைத்துக் கொள்கின்ற எண்ணம் எங்களிடம் இல்லை. ஜூலை கலவரத்தையும் அது மட்டுமில்லாமல் விடுதலை புலிகள் அமைப்பினரால் மேற்கொள்ளப்பட்ட இந்த சுனாமி பிரகடன நிராகரிப்பு, வடக்கு கிழக்கு பிரிவு என்று பல விடயங்கள்ல
வேண்டாம், வேண்டாம். வேண்டாம், வேண்டாம்.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப்படும். அந்த வகையில் முக்கியமான ஒரு விஷயம் தொடர்பாக பார்க்கணும். இந்த அரசாங்கத்துக்குள்ள நடக்கிற சில சிக்கல் பிடுங்கல்கள், குறிப்பாக இந்த அரசாங்கத்தில் இருக்கிற சில விடயங்களை இருவேறுபட்ட கட்சிகளாக, அதாவது தேசிய மக்கள் சக்திக்குள்ளேயே இருவேறுபட்ட கட்சிகளாக இருக்கின்றன என்கின்ற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கின்றது இப்ப அரசியல் வட்டாரங்கள். இந்த விடயம் முதலும் ஏற்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த பழைய ஜேவிபி நிலைப்பாட்டில் இருக்கின்றவர்கள் அதுக்கு பிறகு தேசிய மக்கள் சக்தியில புதிதாக இணைந்து கொண்டவர்கள் என்று இந்த இவர்களுடைய அந்த தேசிய மக்கள் சக்தி ஜேவிபி என்கின்ற இருவேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக இங்கே சிக்கல்கள் இருக்கின்றன என்கிற விமர்சனம் எழுந்திருந்தது. குறிப்பாக டில்வின் சில்வா தலைமையில சிலர் செயற்படுகின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் டில்வின் சில்வா சொல்வதைத்தான் இங்கே தேசிய மக்கள் சக்தி செய்யுது என்ற விமர்சனங்களும் எழுந்திருந்தன. ஆகவே இந்த விடயம் வந்து இப்போ கொஞ்சம் வலுப்பெற்றிருக்கின்றது. எந்த விடயத்தோடு பார்த்தீங்கன்னா, இந்த பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் ரோஹித ராஜபக்சவுடைய இந்த சுப்ரீம் என்கின்ற அந்த செய்மதி திட்டத்தின் மூலான விமர்சனத்தை சொன்ன பொழுது, இது தொடர்பாக ஏற்கனவே விமர்சனம் எழுந்திருந்தது. இந்த திட்டங்கள்ல பல கோடி ரூபாய் ராஜபக்ச அவர்களுடைய ராஜபக்சவுடைய வீட்டுக்கு அல்லது குடும்பத்துக்கு தான் செல்கின்றது என்கின்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பான ஆராய்ச்சிகளை செஞ்ச பொழுது இது சம்பந்தமான விடயங்களை எடுத்துக்கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் பேசிய பொழுது ஹரணி அமரசூரிய அவர்கள் சொல்லியிருந்தார், இல்லை இது இந்த நிதி வந்து அரசாங்கத்தினுடைய திரைசேரிக்கு தான் இன்று வரையிலும் சென்று கொண்டிருக்கின்றது. 2015 ஆரம்பிக்கப்பட்டது, 2025 வரைக்குமே இது எங்கேதான் சென்று கொண்டிருக்கின்றது என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு வசந்த சமரசிங்க அவர்கள் சொல்லியிருந்தார், இதற்கு சொல்ற விடயத்துல உண்மை இல்லை என்கிற விஷயத்தை சொல்லியிருந்தார். இதற்கு பிறகு பல விமர்சனங்கள் எழுந்திருந்தன. குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தி தொடர்ந்துமே விமர்சனத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றது. இன்று வரைக்குமே இதற்கான விமர்சனத்தை தொடர்ந்து மேற்கொண்டு கொண்டே இருக்கிறது.
பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் தவறுதலாக சொல்லியிருக்கலாம் என்று ஒரு தரப்பினரும், இல்லை பிரதமர் ஹரணி அமரசூரிய தான் சொன்னது சரி என்று பொதுஜன பெரமுன சார்பானவர்களும் தொடர்ந்து தங்களுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார். அந்த வகையில பார்க்கிற பொழுது கட்சிக்குள் ஒரு பிளவு வந்துட்டோ என்கின்ற கேள்வி மீண்டும் எழுந்திருக்கின்றது. இந்த வகையில இந்த கட்சிக்குள்ள பிளவு ஏற்படுமாக இருந்தால் சில விடயங்களை பெரும்பான்மையை இழக்க நேரிடும். அல்லாவிட்டால் சில விஷயங்கள்ல இவர்கள் வாக்களிக்கும் விதம் மாறுபாடாக இருக்கலாம் என்கின்ற விஷயமும் இப்ப கொஞ்சம் அரசியல் வட்டாரங்கள்ல பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அதே மாதிரி இந்த அண்மையில தேசிய இளைஞர் மாநாட்டுக்கு வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சென்றிருந்த பொழுது ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். ஆட்சியை தக்க வைத்துக் கொள்கின்ற எண்ணம் எங்களிடம் இல்லை. அதாவது எங்களுக்கு இந்த ஆட்சியை நாங்கள் ஏன் வந்தனாங்க என்றால் முன்னைய ஆட்சியாளர்கள் இந்த நாட்டு அரசியலை தவறாக வழிநடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த வகையில மக்கள் அவர்கள்ட்ட இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக இந்த ஆட்சியை எங்கட கையில தந்தார்கள். நாங்கள் சரியான முறையில் இதை வழிநடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இதை தொடர்ந்து தக்க வைப்போமா என்றால் இல்லை. அது மட்டும் இல்லாமல் தக்க வைத்துக் கொள்கின்ற எண்ணமும் எங்களிடம் இல்லை. இனி இந்த இளைஞர்களாகிய நீங்கள் தான் அடுத்த அரசாங்கத்தை உருவாக்கி கொள்ளக்கூடியவர்களாக உங்களுடைய தகுதி நிலைகளை உருவாக்க வேண்டும் என்று அந்த மாநாட்டில் உரையாற்றுகின்ற பொழுது அன்ரோமார் நாயக் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த அன்ரோமார் நாயக்க தரப்பிலான விமர்சனம் இன்றளவிலும் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதில் குறிப்பாக உதய கம்மன்பில அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு விடயத்தை சொல்றார். விடுதலை புலிகள் அமைப்பினரை அழிப்பதற்காக அன்று மஹிந்த ராஜபக்ச அவர்கள் சில விடயங்களை செய்து கொண்டிருந்த பொழுது அதற்கு நாடாளுமன்றத்திலும் சரி பொது வழிகளிலும் சரி எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் யார் என்று பார்த்தீங்கன்னா இப்ப தேசிய மக்கள் சக்தியாக இருக்கின்ற ஜேவிபியினர் தான். அதிலேயும் குறிப்பாக அதற்கு பிறகான காலகட்டத்தில் இந்த அறகலிய போராட்டத்தை நின்று நடத்துவதாக இருக்கட்டும், வெளிநாட்டு முதலீடுகளை GotabayaRajapaksa காலத்தில் உள்ளிருக்கின்ற பொழுது அதற்கு எதிரான செயற்திட்டங்களை மேற்கொண்டவர்களாக இருக்கட்டும், சர்வதேச நாணயத்திற்கான எதிராக செயற்பட்ட பல விஷயங்களை முன்னெடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேவிபி. இப்ப அதே விடயங்களை திருப்பி அவர்களும் முன்னெடுக்கின்றார்கள் என்ற விஷயம் வந்து ஒரு கேள்வியாக அல்லது ஒரு விமர்சனத்துக்கான பொருளாக யார் சொல்லியிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா வேற உதய கம்மன்பில அவர்கள். அவ இந்த விஷயம் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில அவர் இன்னொரு விஷயத்தையும் இதுல சொல்ல வாரார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த விடுதலை புலிகளை ஒழிப்பதற்கான திட்டத்திற்கு எதிராக நின்றவர்கள் என்ற பொருள்பட ஜேவிபியினர் சொல்கின்றார். ஆனால் இருந்தாலும் கூட இது அண்மையில பல விமர்சனங்கள் முன்வைக்கின்ற பொழுது கூட இந்த விடுதலை புலிகள் அமைப்பினரை அழிப்பதில் மும்முரமாக நின்றவர்கள் ஜேவிபியினர் தான் பலர் தங்களுடைய கருத்துக்களை கூறிக்கொண்டிருந்தார்கள். இதனுடைய ஒரு அம்சமாகத்தான் நாங்கள் இந்த ஜூலை கலவரத்தையும் அது மட்டுமில்லாமல் விடுதலை புலிகள் அமைப்பினரால் மேற்கொள்ளப்பட்ட இந்த சுனாமி பிரகடன நிராகரிப்பு, வடக்கு கிழக்கு பிரிவு என்று பல விடயங்கள்ல விடுதலை புலிகளுக்கு எதிராக ஆயுதம் தூக்க இராணுவத்தினருக்கான அந்த உந்துதல்களை வழங்கியது என்று பல விடயங்கள்ல இப்ப இப்ப ஜேவிபியினர் அடுத்த தலைமுறைக்கான ஒரு பாடமாக போட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த விமர்சனம் தான் பலராலே முன்வைக்கப்படுகிறது. ஆகவே ஏதோ ஒரு வகையில இந்த உதயகம்மன்பில, சரத் வீரசேகர, விமல் வீரவன்ச போன்றவர்கள் இந்த விடுதலை புலிகள் அமைப்பினருக்கு ஆதரவானவர்கள் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை தோற்றுவிற்று தமிழ் மக்கள் மத்தியில் அவர்களுக்கான ஒரு ஆதரவிலையை ஏற்படுத்தி கொடுக்க அவர்களே முனைகின்றார்களோ என்கின்ற கேள்விதான் இன்றைய வரைக்கும் எழுந்திருக்கின்றது. உண்மையிலேயே இது ஒரு மிகப்பெரிய விஷயமாக மாறி இருக்கின்றது. அண்மை காலமாக இந்த விமர்சனங்கள் வந்து தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு இவர்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான ஒரு முன்முயற்சியோ என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் பார்க்கணும். என்று பார்த்தீங்கன்னா, இந்த சபாநாயகர் அவர்கள் இப்போ தொடர்ந்துமே இந்த அரசாங்கத்தின் மேலே வைக்கப்பட்டு கொண்ட விமர்சனங்களில் வந்து சபாநாயகர் அவர்களை விசாரிக்க வேண்டும், குற்றப்புலனாய்வுத்துறையினர் உடனடியாக விசாரிக்க வேண்டும் என்கின்ற வகையில் ஒரு முறைப்பாடு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. கொழும்பு மாநகர உறுப்பினர் தினேஷ் அபேகோன் வந்து முன்வைத்திருக்கின்றார். அதில் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சபாநாயகருக்கு உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்ட இல்லத்தை வந்து வேறு தேவைகளுக்காக பயன்படுத்துகின்றார்கள். உண்மையிலேயே இந்த சபாநாயகருக்கு உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்ட விடயம் வந்து அரசனுடைய சொத்து, அரசனுடைய சொத்துக்களை தவறாக பயன்படுத்தல் என்ற சட்டத்துக்கெல்லாம் இதுவும் பெறப்போகுது. ஆகவே இந்த சொத்துக்களை இவர் தவறாக பயன்படுத்தி இருக்கின்றார், இவருக்கு எதிரான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்கின்ற விடய பொருளில் அவர் வந்து குற்றப்புலனாய்வுத்துறையில வந்து இந்த முறைப்பாடையும் அளித்திருக்கிறார். அவை தொடர்ந்துமே ஒரு நீண்ட நெடிய பொருளாக இந்த அரசாங்கத்தின் பால் வைக்கப்படுகின்ற விமர்சனங்கள் தொடர்ந்து முன்வைக்கப்படுகிட்டே இருக்கின்றன. குறிப்பாக இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஜனாதிபதி தேர்தலில் இவர்கள் வென்றா பிறகு எடுத்த நடவடிக்கைகள் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பாராட்டல்களை பெறுது. அதற்கு பிறகு தமிழ் மக்கள் மத்தியிலே இவர்களுக்கான ஆதரவை அதிகரிக்குது. அதுன்ற ஒரு விஷயம்தான் பாராளுமன்ற தேர்தலில் அதிக ஆசனங்களையும் பெரும்பான்மையும் பெற்றது. ஆக இந்த விஷயத்தில் இவர்கள் ஆதரவு தெரிவித்திருந்தாலும் கூட இப்ப போக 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 கொஞ்சம் தேசிய மக்கள் சக்தியில் இருக்கிற நம்பிக்கை குறைஞ்சு கொண்டு போதோ என்கிற கேள்விதான் எழுகின்றது. அண்மையில் சாணக்கியன் அவர்கள் கூறுகின்ற பொழுதும் ஒரு விஷயத்தை சொன்னார், இனி இந்த மாகாண சபை தேர்தலை நடத்த மாட்டார்கள் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் இவர்கள் இருக்கின்றார்கள், நடத்துவார்கள் என்கிற நம்பிக்கை எங்களிடம் இல்லைன்னு சொல்றார். அப்ப இது வந்து தமிழ் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு அல்லது ஒரு அவர்களுக்குரிய ஒரு ஒரு மிகச்சிறிய பிடிமானமாக இருக்கின்ற ஒரு விஷயத்தை இவர்கள் நடத்தாமல் இருப்பது மீண்டுமே தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு வன்மத்தையோ அல்லது குரோதத்தையோ விதைக்கின்றார்களோ என்கின்ற ஒரு கேள்விதான் எழுகின்றது. இப்படியாக பல விஷயங்கள்ல தொடர்ந்தும் இந்த அரசாங்கத்துக்கு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது, தென்னிலங்கை பரப்பிலையும் சரி, வடகிழக்கு பரப்பிலையும் சரி. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்றைய தினம் மன்னார் காற்றாலை திட்டத்துக்கு எதிரான ஒரு போராட்டம் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் இல்லை, அந்த காற்றாலை திட்டத்துக்கான எதிர்ப்பலைகள் தொடங்கினதிலிருந்து தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது.
இல்லை, இல்லை. வேண்டாம், வேண்டாம். வெளிவரும், வெளிவரும். வெளிவரும், வெளிவரும். அழிக்காதே, அழிக்காதே.
அல்லாதே வேண்டாம் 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 வேண்டாம். வெளிவரும் இல்லை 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 இல்லை. வெளியேறு வெளியேறு. அழிக்காதே அழிக்காதே. வேண்டாம் வேண்டாம். இல்லை இல்லை. பனைமரத்துல வவ்வாலா, பனைமரத்துல வவ்வாலா. வேண்டாம் வேண்டாம். இல்லை இல்லை. வேண்டாம் வேண்டாம். அழிக்காதே அழிக்காதே. வெளிவரும் வெளிவரும். வெளியேறு வெளியேறு. வேண்டாம் வேண்டாம். பனைமரத்தில் வவ்வாலா. அடிக்க அல்லாதே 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 அல்லாதே. வெளியேறு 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 வெளியேறு. இல்லை இல்லை இல்லை. வேண்டும் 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 வேண்டும்.
இந்த நிலையில் இன்னொரு முக்கியமான விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முத்தையன்கட்டில் இளைஞனுடைய இறப்பு தொடர்பாக தமிழரசு கட்சி சார்பில் நேற்று முன்னால் நடந்த ஊடக சந்திப்பில் வந்து சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தார், இந்த விடயத்துக்குள்ள வந்து நாங்கள் ஒரு 15ஆம் தேதி கர்த்தாலாக அனுஷ்டிக்க இருக்கின்றோம், இதற்கு பல அமைப்புகளும் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். இதில் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. எதற்கு இந்த விடயத்தில் வந்து தனியாக தமிழரசு கட்சின்னு சொல்கின்றார்கள், ஏதோ ஒரு வகையில் இது அரசியல் மயப்படுத்தப்பட்ட அம்சமாகத்தான் இருக்கும் என்கிற விமர்சனங்களும் முன்படுத்தப்பட்டிருந்தன. இருந்தாலும் இந்த விடயம் 15ஆம் தேதி நடக்கும். அதில் ஒரு சாராரை தவிர்த்து குறிப்பாக மடுமாதாவினுடைய திருவிழா, அது மட்டும் இல்லாமல் நல்லூர் கந்தனுடைய திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இதுக்குள்ள அவர்களுக்கு அசௌகரியங்களை ஏற்படுத்தாமல் அந்த நடைமுறைகள் அப்படியே நடக்க ஏனையவர்கள் இந்த கர்த்தாலை அனுஷ்டிக்க வேண்டும் என்கின்ற அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதுக்கு குறிப்பாக ஜீவன் தொண்டமான், அது மட்டும் இல்லாமல் மனோ கணேசன் போன்றவர்கள் தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்திருந்தார்கள். தொடர்ந்துமே இதற்கான ஆதரவு நிலைப்பாடு அதிகரித்து வருகின்றது என்று சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய கருத்தை சொல்லியிருந்தார். ஆனால் இது பற்றின விமர்சனங்கள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக இந்த குறிப்பிட்ட இந்த விடயத்துக்கு வந்து ஆதரவு சில அமைப்புகள் ஆதரவு தெரிவிக்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் கட்சிக்குள்ளே ஒரு குழப்ப நிலை இருக்கின்றது என்கின்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. எது எவ்வாறாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து பார்க்கலாம் இந்த விடயம் எவ்வாறாக மக்களுக்கு நன்மை பயக்கின்றது என்பதை. இப்படியாக பல விஷயங்கள் வடகிழக்கு பரப்பிலையும் சரி, தென்னிலங்கை பரப்பிலையும் சரி வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. அந்த விடயங்களை தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் Jaffna Podiyan சேனலோடு இணைந்திருங்கோ. நன்றி, வணக்கம்.